அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு சிலரை விசாரிக்கிற முறையை பற்றி ரசூலுல்லா சலாஹி சொல்லம் சொன்னார்கள் சொன்னார் அல்லா இதுதான் விசாரணையுடைய கோ அகோரம் தான் இருக்கு ஒரு சிலரை விசாரிக்கிற முறை பற்றி ரசூல் சொன்னார்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமியை அழைப்பான் ஒரு திரையிடுவான் அந்த திரை பல கோடி மக்களை விட்டும் இவரை மறைத்து விடும் அந்த திரை பல கோடி மக்களை விட்டு மறைத்து விடும் ரசூ சல்லா அலிவம் சொன்னார்கள் அல்லா அந்த பாவங்களெல்லாம் ஏட்ட ஏற்ற எடுத்து போடுவான்ட்டு ஏட்ட கையில் எடுப்பான் அத்த அரிஃபு தம்ப கதா இந்த பாவம் உனக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்பான்ல அத்த அரிஃபு தம்ப கதா இந்த பாவம் உனக்கு ஞாபகம் இருக்கிறதா சுஹான் அல்லா அன்புள்ள அல்லாவுடைய விசாரணை நினச்சி பாருங்க பாவம் அந்த நிமிடத்தில் நம்ம தப்பு வைக்க எந்த சந்தர்ப்பம் இல்லைன்னா எப்படி இருக்கும் அத்த அரிஃபு தம்ப கதா அல்லாஹ் கேட்டுக்கண்ட ரசூல் அங்கே சொல்கிறாங்க என்ன பதில் சொல்வார் தெரியுமா ஐ நாம் ரப்பி ஐ நாம் ரப்பி இறைவா தெரியும் ஏற்றுக்கொள்றேன் ஹத்தா இதா கர்ரஹுபிதுனு உபிஹி ஒவ்வொரு பாவமாக சொல்லி சொல்லி அவனை வைப்பான்ல ஞாபகம் இருக்கிறதா ஞாபகம் இருக்கிறதா ஞாபகம் இருக்கிறதா ஏற்றுக்கொள்கிறாயா ஏற்றுக்கொள்கிறா என்று சொல்லிட்டே வருவான் அவன் எந்த அளவுக்கு அல்ல அந்த விசாரிப்பான் நரகவாதி தான் என்று முடிவு எடுத்துருவோம் நான் தான் நான் நரகத்துக்குரியவன் தான் என்கின்ற முடிவுக்கு அவன் என்ன செஞ்சிருவான் போய்விடுவான் அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா சொல்வான் சத்தர் து அலை கஃது உலகத்திலேயே நான் உனக்கு இந்த பாவங்களை மறைத்தேன் மக்களை விட்டு ஒன்னே என்ன செஞ்சுட்டேன் மூடிவிட்டேன் எவும் இன்றைய தினமும் நான் என்ன செய்கிறேன் இந்த பாவங்களை உனக்காக நான் மன்னித்து விடுகிறேன் மறைத்து விடுகிறேன் சொர்க்கத்துக்கு போனால் அல்ல சொல்லி விடுவான் இந்த பாவம் இனி உலகத்துல எவருக்கும் தெரிய வராது உலகத்துல யாருக்கும் போகாது சகோதரர்களை நினைத்து பாருங்கள் எல்லாம் விசாரிச்சுட்டு மறைச்சிட்டு அசித்தர் அதுக்கு பின்னால் என்ன செஞ்சிருவான் சொர்க்கத்துக்கு போய் விடுவான்